இந்தியா பல நூற்றாண்டுகளாகவே மர்மங்களால் சூழப்பட்ட ஒரு நாடாக பார்க்கப்படுது. பழமையான நம்பிக்கைகள், விசித்திரமான சடங்குகள், வேறு எங்கும் காணப்படாத மரபுகள் இவையெல்லாம் இந்தியாவை உலக மக்களுக்கு ஒரு புதிரான தேசமாக மாற்றியுள்ளன. ஆன்மீகம் மற்றும் நாட்டுப்புற கதைகள் கலந்த இந்த நிலம் அமானுஷ்ய கதைகளுக்கும் அதிசய சம்பவங்களுக்கும் ஒரு முக்கிய மையமாக மாறியுள்ளது. அதனால்தான் ஒரு நாட்டில் பேய்கள் நடமாடும் இடங்கள் பற்றி பேசும்போது பலரது தொடக்க புள்ளியாக இந்தியா இருக்கிறது. குறிப்பாக கைவிடப்பட்ட இடங்கள், யாரும் போக துணியாத கட்டிடங்கள், ரயில் நிலையங்கள் இவையெல்லாம் அமானுஷ்ய கதைகளை விரும்புபவர்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானவை. அங்கு போக பயப்படும் மக்கள் அந்த நடுங்க வைக்கும் கதைகளை படித்தும் பகிர்வதன் மூலமும் திருப்தி அடைகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான இடம்தான் மேற்கு வங்காளத்தின் புருலியா மாவட்டத்தில் உள்ள ஒரு ரயில் நிலையம். ராஞ்சி பிரிவின் கோட்ஜிலா மூரி வழித்தடத்தில் அமைந்துள்ள அந்த ரயில் நிலையத்தின் பெயரை கேட்டாலே பலருக்கும் உடம்பு சிலிர்க்கும் என்று சொல்கிறார்கள். அந்த ரயில் நிலையத்தில் வேலை செய்யவே ரயில்வே ஊழியர்கள் பயந்த காலமும் இருந்தது. பயம் உச்சத்தை அடைந்ததால் இறுதியில் ரயில்வே துறை அந்த ரயில் நிலையத்தை மூட நேர்ந்தது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அது நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் முழுவதும் மூடப்பட்டே இருந்தது. ரயில் நிலையம் கைவிடப்பட்ட பிறகும் அமானுஷ்ய கதைகள் மட்டும் நிற்கவில்லை. அந்த வழியாக ரயில்கள் சென்றால் பெட்டிக்குள் ஒரு விசித்திரமான அமைதி நிலவும் என்று பயணிகள் சொல்வார்கள். மாலை ஆனதும் அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் முழுமையும் ஒரு மயான அமைதிக்கு சென்று விடுமாம். ஆள் நடமாட்டம் அறவே இருக்காதாம். ஏன் விலங்குகள் கூட நடமாடாதாம். அந்த மர்மமான அமானுஷ்ய ரயில் நிலையம் பேகன்கோடர் ரயில் நிலையமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்த ரயில் நிலையம் இப்படி இருக்கவில்லை. சாந்தால் ராணி லாட்சன் குமாரி என்பவரின் முயற்சியால் உருவான இந்த ரயில் நிலையம் ஆரம்பத்தில் மிகவும் சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையூட்டும் இடமாகவும் இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ரயில் நிலையத்தின் ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு நாள் இரவு தண்டவாளத்தில் ஒரு மர்மமான பெண்ணை பார்த்ததாக கூறினார். அது ஒரு பேய் என்று ஊர் முழுக்க பேச்சு பரவியது. வெள்ளை சேலை அணிந்த ஒரு பெண் இரவு நேரங்களில் தண்டவாளத்தில் உலா வருவதாக பலரும் கூறத் தொடங்கினர். தண்டவாளத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஒரு இளம்பெண்தான் இப்படி பேயாக திரிகிறாள் என்று மக்கள் நம்பினார்கள். ரயில்வே அதிகாரிகள் இதையெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று தள்ளுபடி செய்தனர். ஆனால் சில நாட்களிலேயே அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அவரது குடும்பத்தினர் அனைவரும் மர்மமான முறையில் இறந்து கிடந்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியையே உலுக்கியது. இதற்கு பிறகு எந்த ஊழியரும் அங்கு வேலை செய்ய முன்வரவில்லை. ரயில்கள் அங்கே நிற்பதை நிறுத்தின. கடைசியில் போகன்கொடார் ஆள் அரவமின்றி நிஜமாகவே ஒரு பேய் ரயில் நிலையமாகவே மாறியது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மக்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய ரயில்வே அமைச்சர் மம்தா பானர்ஜி இந்த ரயில் நிலையத்தை மீண்டும் திறந்தார். இன்று இது ஒரு சிறிய ரயில் நிலையமாக செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் இன்றும் ஒரு தனியார் நிறுவனம்தான் இதை நிர்வகிக்கிறது. நிரந்தர ரயில்வே ஊழியர்கள் யாரும் இங்கு பணியமர்த்தப்படுவதில்லை அல்லது பணி செய்ய முன்வருவதில்லை. இது மக்களுக்கு இன்றும் இந்த ரயில் நிலையம் மீதான பயம் விட்டு போகவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது.